ஆன்மீக காணல் அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக நிகழ்ச்சிகள் சம்பந்தமான அனைத்து விதமான கோவில் நிகழ்ச்சிகள், கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள், பலவாறான சமய கட்டுரைகள் அனைத்தும் இந்த ஆன்மீக காணல் சேனலின் வாயிலாக தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மட்டுமே இதில் ஒளிபரப்பப்படும். அனைத்து பக்த பெருமக்களும் இந்த ஆன்மீக சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைத்து நிகழ்ச்சியும் கண்டுகொண்டு சகல சௌபாக்கியம் பெற ஆன்மீக காணல் வாயிலாக உங்களை அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம்.
மக்கள் இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட பெண் தெய்வங்களை தனது குலதெய்வமாக வணங்குறவங்களா இருக்கலாங்க. பார்க்க வேண்டிய 10 சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் என்னென்னன்றதை எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற கோயில்கள்னு சொல்லாங்க. சரி மக்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் தாங்க முதன்மையாக கருதப்படுது. இந்த அங்காளம்மன் கோவிலில் இருக்கிற புற்றையே தெய்வமான கோயில்னா இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னு சொல்லாங்க. மாசி மாசத்துல நடைபெற தேர் திருவிழாங்க. அது மட்டும் இல்லாத இந்த கோவிலை பெண்களின் சபரிமலை என்றும் அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இந்த கோயில்ல சிறப்பாக நடக்கக்கூடிய விழாக்கள்ல ஒன்றான குண்டம் திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றதா சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டும் இல்லாத கர்நாடகா மக்களும் அதிகப்படியா வர்றதா சொல்றாங்க. கோயில்ல சிறப்பா நடக்கிற திருவிழாக்கள்ல ஒன்றுதாங்க 18 நாள் நடைபெறுகிற தை மாதத்துல இருக்கிற தேவியை முத்துமாரி என்று அழைக்கிறாங்க. இந்த கோவில்ல நடைபெறும் பூச்சொரிதல் என்னும் நிகழ்வு மிகவும் பிரபலமாக மாசி மாதத்துல நடைபெறுதுங்க. இந்த கோவில்ல நடைபெற நிகழ்வுக்கு சுமார் 3 சக்தி பீடங்களில் இது காமக்கோடி சக்தி பீடம்னு சொல்றாங்க. இந்த அம்மனுக்கு முன்னால் ஸ்ரீ சங்கர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம்.
ஆடி மாத சிறப்புகள் இப்ப பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம், உத்தராயணம். உத்தராயண காலம் அப்படிங்கிறது தை முதல் ஆனி வரை, ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். இந்த தட்சிணாயனத்துல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆடி மாத பிறந்துருச்சு. தட்சிணாயத்தோட சிறப்பு வந்து அம்பாள் மாதங்கள், கடக மாதம்னு பேரு. சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய மாதம். அதனால அம்பிகைக்கு உரிய மிகப்பெரிய வழிபாட்டுக்குரியதாக சொல்லப்படுகிறது. பரமேஸ்வரி பார்வதி தேவி அன்னை பலவிதமான ரூபங்களை எடுத்து இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்மை பெறச் செய்யக்கூடிய தினமாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமையானது சிறப்பு சேர்க்கக்கூடியது. ஆடி மாதத்துல தான் ஆடி 18 வரலட்சுமி பண்டிகை, இன்னும் நிறைய ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை சிறப்பு அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றுதல், கூழ் பார்த்துதல், இது போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளும் ஆடி மாதத்தில் சிறப்பாக நடக்கும். அனைத்து விதமான துர்க்குணங்களை நீக்கக்கூடியவள் பார்வதி. மாரியம்மன், காளியம்மன் பலவிதமான ரூபங்களை எடுத்துக்கொண்டு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மானிட பெருமக்களுக்கெல்லாம் அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி நல்லருள் புரிவதற்காக செயல்படுகிறாள். அதாவது தாம் அக்னிவர்ணாம், அக்னியின் வடிவமாக பூதேவி இந்த தீமிதித்தல், அக்னி சட்டி எடுத்தல், இது போன்ற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல பால் குடம் எடுத்தல்லாம் நிறைய நடக்கும். அது அம்பிகையோட சிறப்பை வழிபாட்டு கொண்டு வருவதற்காக ஏற்படக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த அயனம்ங்கிறத வந்து சூரிய பகவான் வந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடியது, மார்கழி வரை தெற்கு நோக்கி பயணக்கூடியது. இது வந்து இரவு பொழுது, தேவர்களுக்கு இரவு பொழுதாக பயன்படக்கூடியது இந்த தட்சிணாயனம். இந்த தட்சிணாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான விசேஷங்கள்லாம் நிரம்ப இருக்கும். அனைத்து வழிபாடுகள், புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி வழிபாடுகள், விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகள், இது போன்ற நிறைய வழிபாடுகள், கோகுலாஷ்டமி, ஆடி 18, இந்த மாதிரி தீபாவளி, கார்த்திகை தீபங்கள், இது அனைத்தும் விசேஷம். ரெண்டாவது பிதர்களுக்குரிய மாதமாக புரட்டாசி மாதம் வழிபாடு, இது அனைத்தும் இந்த தட்சிணாய காலத்தில் ஆடி மாதத்தில் புண்ணியமாக சிறப்பு சேர்க்கக்கூடியது. பக்த பெருமக்கள் அனைவரும் அனைத்து விதமான ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பல்வேறு விதமான வழிபாடுகளை செய்து நீடூடி வாழ எல்லாம் வல்ல பிரார்த்தனை செய்கிறோம். ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சிகளை காண ஆன்மீக காணல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள், பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க ஆனந்தம்.